பாலியல் வன்கொடுமை தமிழகம் முழுவதும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது டாஸ்மாக் மற்றும் போதை கலாச்சாரத்தால் தமிழகமே கொண்டிருக்கிறது ஓசூர் பிரச்சாரத்தில் பிரேமலதா விஜயகாந்த் குற்றச்சாட்டு கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜேபி பி என்கின்ற ஜெயபிரகாஷை ஆதரித்து ஓசூரில் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொண்டு வாக்கு சேகரித்தார் ராம்நகர் அண்ணா சிலை முன்பு திறந்த வேனில் இருந்தபடியே பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் பேசும் பொழுது பாலியல் வன்கொடுமை இன்று தமிழகம் முழுவதும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது டாஸ்மாக் மற்றும் போதை கலாச்சாரத்தால் இன்றைக்கு தமிழகமே தள்ளாடி கொண்டிருக்கிறது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை எல்லா கட்டணமும் உயர்ந்துவிட்டன ஆனால் திமுக ஆட்சியோ கஞ்சா டாஸ்மாக் லாட்டரி விற்பனையில் கோடி கோடியாக சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர வாக்களித்த மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை தரவில்லை மேகதாது அணை விவகாரத்தில் எதிர்ப்பு தெரிவித்து தேமுதிக சார்பில் மாபெரும் போராட்டம் நடத்தப்பட்டது அப்போது வாய்மூடி மௌனியாக இருந்த திமுக தேர்தல் வந்த உடனே அணை கட்ட விடமாட்டோம் என வாய்சவடால் பேசுகின்றனர் மேகதாதுவில் அணை கட்டப்பட்டால் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதி பாலைவனமாக மாறிவிடும் தேமுதிகவும் அதிமுகவும் இணைந்து நிச்சயமாக மேகதாது அணை கட்ட விடாமல் தடுப்போம் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்ட பிரேமலதா விஜயகாந்த் மண்ணின் மைந்தருக்கு வாய்ப்பு தருவீர்களா சரித்திர வெற்றியை இந்த தேர்தலில் தருவீர்களா அமோகமான வெற்றியை கொடுத்து அவரது குரல் டெல்லியில் ஒலிக்க செய்வீர்களா என்று மறைந்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஜெயலலிதா தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பிரபலமாக பயன்படுத்தும் பாணியில் அவர் பொதுமக்களின் கூட்டத்தை பார்த்து கேட்டுக்கொண்டது அதிமுகவினருக்கு உற்சாகத்தை அளித்தது

E தருணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன் என்ன பொறுத்தவரைக்கும் சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார் என்றுதான் என் மனசு சொல்லு ஏன் சொல்றா I'm Yeah. hatun mereka ada terima It's on me! NOT